மாடியில் அல்லது பால்கனியில் தோட்டம் போடுவது இப்போது சுலபம். வீட்டில் இருந்தபடியே சமையலுக்கு தேவையான புதினா, துளசி போன்ற மூலிகைகளை நாமே வளர்க்கலாம். ஒன்று. துளசி. இந்திய வீடுகளில் பொதுவாக இருக்கும். மருத்துவ குணங்கள் நிறைந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குறைந்த சூரிய ஒளியிலும் எளிதாக வளரும். இரண்டு. புதினா. வாசனை மிகுந்த இலைகள். சமையலில், பானங்களில், சட்னிகளில் பயன்படும். விரைவாக வளரக்கூடியது. தொடர்ந்து இலைகளை பறிக்கலாம். மூன்று. கொத்தமல்லி. சமையலின் அவசியம். கீரை மற்றும் விதை இரண்டுமே பயனுள்ளது. சிறிய குடுவையிலும் எளிதாக வளரும். நான்கு. கறிவேப்பிலை. தென்னிந்திய சமையலில் முக்கியம். சிறிய குடுவையில் ஆரம்பித்து டெரஸில் பெரியதாக வளர்க்கலாம். செரிமானத்திற்கு நல்லது. ஐந்து. அலோவேரா. சூரிய ஒளி அதிகம் தேவை. மருத்துவம், தோல் பராமரிப்பு, முடி பராமரிப்பு எல்லாவற்றிற்கும் உகந்தது. மிகக் குறைந்த தண்ணீரில் வளரும். இவை அனைத்தும் குறைந்த பராமரிப்பில் தினசரி சமையலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் உதவியாக இருக்கும்.